ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ரேணுகா போலீஸை பார்த்ததுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்லேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. மல்லி அவங்கள எங்கே பார்த்தாலும் தேடிட்டு இருக்காங்க. அவங்கள அங்கே காணோம். உடனே நிஷா ஃபோன் பண்ணி எங்கே எங்கள் அக்கா ரேணுகா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மல்லி சொல்கிறாங்க, உங்கள் அக்கா இங்கே காணா போயிட்டாங்க, எங்கன்னு தெரியலை, எங்கள் கூட வந்தாங்க, ஆனால் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ மல்லி, உன் கூட இருந்த எங்கள் அக்கா எப்படி காணாமல் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, நான் அவங்கள நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்படி இருந்தும் அவங்க காணாமல் போயிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு விஜய் டாக்குமெண்ட்டை ஜெராக்ஸ் எடுக்க கொடுத்ததெல்லாம் எடுத்துட்டு வந்து ராஜேஸ்வரி வக்கீல் கிட்ட கொடுத்து என்ன ஏதுன்னு செக் பண்ணுறாங்க. அவங்க வக்கீல் சொல்கிறாங்க, இதை வச்சு பேங்க்ல லோனுக்கு அப்ளை பண்ணலாம், வீட்டை விற்கலாம், இதை வச்சு என்ன வேணா பண்ணலாம் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஷாக் ஆயிடுறாங்க. ரேணுகா ரெஸ்டாரண்ட்லேருந்து தப்பிச்சோம் பொழைச்சோண்டு அந்த போலி டாக்டர் கிட்ட போய் எல்லா செய்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நடந்ததெல்லாம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏன் ரேணுகா பயப்படுற, நீ பயப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேணுகா சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம கதிரேசன் கிட்ட இருந்து அடித்த பணத்துலேருந்து எனக்கு 50% ஷேர் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கு அந்த போலி டாக்டரும் அசிஸ்டண்ட்டும் சேர்ந்து பேசிக்கிறாங்க, அவ கேட்குற ஷேரை கொடுக்கறதுக்கு நான் என்ன பிளடி ஃபூலா, அதுக்கு இந்த பாய்சனை அந்த சாப்பாட்டில் கலந்துரு, அவ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாய்சனை எடுத்து பிரியாணியில் கலந்துடுறாங்க. அதை ரேணுகா சாப்பிட்றாங்களா இல்லையாங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.